Welcome to Sethu Chitra kitchen. இது வந்து திடீர் குழம்பு. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாதவங்க சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். வெங்காயம் 2, தக்காளி 2, கருவேப்பிலை ஒரு ஆர்க் அப்படி எடுத்திருக்கேன். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு ஆனில் இருக்குது. எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ வந்து கடுகு வெந்தயம் நான் சேர்க்குறேன். கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் வந்து அரை ஸ்பூன். இந்த கடுகு வெடிஞ்ச உடனே வெந்தயம் வந்து செவந்துடுச்சு. அந்த டைமில் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். எப்படி வதக்கணுன்னா நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கணும். இது எவ்வளோ நல்லா வதங்குதோ அப்போ தான் அந்த குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் இதுக்கு செம்மையாக இருக்கும். வீட்டில் காய்கறியே இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க இதை டக்குன்னு இதை செஞ்சிடலாம். வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை போட்டு கொஞ்சம் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு நான் சேர்க்குறேன். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், இது என்ன ரொம்ப அதிசயமான குழம்பா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ வந்து ஒரு சிலருக்கு இந்த ஐடியா வராது. டக்குன்னு வந்து என்ன செய்யணும் எதை செய்யணும் அப்படின்னு வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த நான் ஐடியா சொல்கிறேன். அதாவது பிகினர்ஸ் வந்து ரொம்ப குழம்புவாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. அவங்களுக்கான ஐடியா தான் இது. உப்பு போட்டு இந்த தக்காளி மேலே நல்லா கலந்து விட்டுட்டேன். நான் கல் உப்பு தான் போடுறேன். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு இதை வந்து ஸ்லோவில் வச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா சீக்கிரமாக அந்த உப்பு நல்லா அந்த தக்காளியில் பட்டு அந்த தக்காளி வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த தோல்லாம் தோல் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுது. இப்போ வதக்கி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா சேர்ந்து மிங்கிள் ஆகிட்டு வரும். பாருங்க, நல்லா வதங்கிடுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது எல்லாமே நல்லா வதங்கிடுது. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியை இதில் நான் சேர்க்குறேன். அப்புறமா அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூளில் காரம்லாம் இருக்காது, இது கலருக்காக தான் நான் இதை போட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். எனக்கு குழம்பு வந்து நிறைய வேணும் அப்படின்றவங்க எக்ஸ்ட்ரா கூட வேறு வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி வச்சு வதக்கி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து வந்துடுது. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து 2.5 டம்ளர் தண்ணி தான் நான் விடுறேன். இப்போ வந்து என்ன குழம்பு பண்ணுறது, வீட்டில் காய்கறியே கிடையாது, எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ஜஸ்ட் ஒரு 5-6 நிமிஷத்துல இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. இதை மூடி போட்டு அடுப்பை வந்து ஸ்லிம்மில் இருந்தது அதை வந்து கொஞ்சம் மீடியம்க்கு நான் வச்சிடுறேன். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிடுது. இந்த டைமில் நான் முட்டையை உடச்சி ஊற்றுறேன். முட்டை இருந்தால் உடச்சி ஊற்றுங்க, இல்லைன்னா இது வந்து முட்டை வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா வேண்டாம். இப்படியே கூட நீங்கள் ஒரு அப்பளம் சுட்டு அப்படி வச்சு கூட சாதத்தில் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ முட்டையை உடச்சி அப்படி ஊற்றிடுறேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ ரெண்டாவது முட்டையும் எடுத்து நான் உடச்சி விடுறேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்ட உடனே கரண்டி விட்டுலாம் கலக்கக்கூடாது. இதை என்ன பண்ணோம், முட்டையை சேர்த்துட்ட உடனே அடுப்பை நல்லா ஸ்லிம்மில் வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. நீங்கள் கரண்டி விட்டு முட்டையை உடச்சி கலந்து விட்டிங்கன்னா அது குழம்பு எல்லாத்துலேயும் போயிட்டு எல்லாத்துலேயும் சேர்ந்துடும். அந்த முட்டை வந்து கலந்துரும். அதனால் கரண்டிலாம் போடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறம் பாருங்கள், முட்டை எப்படி தனியாக நல்லா வெந்துடுது. இப்போ அந்த முட்டையும் எடுத்து திருப்பி போட்டேன். இப்போ சூப்பரான திடீர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதை வந்து சும்மா குழம்பு அப்படின்னும் சொல்லுவாங்க, இல்லைன்னா உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. இதை சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். அந்த பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் ஓரமாக பிரிஞ்சு வருது. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. குழம்பு ரெடி ஆகிடுது. இன்னும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த முட்டை வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இதை ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு நான் வச்சிடுறேன். இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.